வணக்கம் மக்களே, இப்போ ரீசனாக திருப்பதிக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கிருந்து எவ்வளோ நேரம் ட்ராவலிங், நாங்கள் எப்படியெல்லாம் போனோம், எவ்வளோ மணி நேரம் ஆச்சு, நாங்கள் எங்கே போய் ஸ்டே பண்ணோங்கிறது வந்து எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாங்க. சேலம், தொப்பூர், ராயவேலூர், அப்புறம் சித்தூர், அதுக்கப்புறம் திருப்பதிக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஹைவேலேயே தான் போகிறதா இருந்தது. இடையில கொஞ்சம் வேலையாகிற இடங்களை மட்டும் கொஞ்சம் டிலே ஆச்சு. இங்கிருந்து மொத்தம் 7 மணி நேரம் ட்ராவலிங் டைமுங்க. நாங்கள் போகிறப்பே பார்த்தீங்கன்னா கிழங்கு, சோளக்கருது இதெல்லாம் வேக வச்சுட்டு போயிட்டு போக போக அப்படியே குழந்தைகளுக்கு நம்ம எல்லாமே சாப்பிட்றதுக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் லாங் போகலான்னு பிளான் பண்ணோம்னாலே வீட்டில் இருக்கிற கடலைகள், இந்த மாதிரி சுண்டல், இந்த மாதிரிலாம் வேக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெல்த்தியாகவும் ஸ்நாக்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடையில இடையில நம்ம நிறுத்தி நிறுத்தி போயிட்டு இருந்தோம்னா டைமிங்கும் வேஸ்ட் ஆகும். நாங்கள் இந்த தடவை ஸ்நாக்ஸ்களும் சரி, ஒரு நாளைக்கான சாப்பாடு, நைட்டுக்கு டிஃபன் இதெல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு இருக்கிற தடம் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன மலைகள் இதெல்லாமே இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக, எவ்வளோ வெயில் அடித்தாலும் வந்து அது தெரியாத அளவுக்கு அந்த குளுமையாக கண்ணுக்கு இருந்தது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே மெலோடி சாங்கை போட்டுக்கிட்டு சும்மா சூப்பராக இருந்தது. மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் புளிச்சாப்பாடு தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஒரு ஹைவேலேயே அப்படியே ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு குழந்தைங்க நாங்கள் எல்லாமே அப்படியே சாப்பிட்டோம். இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு போகிறப்ப டிஃபன் பாக்ஸில் தட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக நம்ம ஸ்பேசஸ் ஒதுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம இப்படி வந்து பாயிலிங் சீட்டில் வந்து நம்ம போட்டு பாக்ஸ் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா குழந்தைகளாகட்டும் நம்மளாகட்டும் அப்படியே போக போக சாப்பிட்டோம்னாலும் அது அந்தந்த இடத்துல வந்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். பாத்திரமாக கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா எல்லாமே அங்கங்கே வச்சு கழுவிட்டு கொண்டுட்டு போகணும். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி போகிறப்ப ஈஸியாக இருக்கும் லக்கேஜிங்க்கு. அந்தி மாலை நேரம் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா மரங்களோட கிராசிங் ஆக ஆக அந்த சூரிய வெளிச்சம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. தமிழ்நாடு தாண்டி தெலுங்கானாக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம இருக்கிற இடம் சித்தூருக்கு வந்துட்டோம். சரி, ஈவினிங் டைமாக இருக்கனால ஏதாவது காஃபி டீ இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். இங்கே சித்தூருக்கு பக்கத்தில் காணிப்பாக்கம் விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு இப்போ எங்களால் போக முடியல. சரி, ரிட்டர்ன் வரப்போ பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து இப்போ மெயின் பிளான் பண்ணது நேராக வந்து நம்ம திருப்பதிக்கு போன உடனே நைட்டு அலமேலு மங்காபுரம் கோயிலுக்கு போயிட்டு ரூமுக்கு போயிடலாம் அப்படிங்கிற பிளானிங்கில் தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். 2 நாளுக்கு முன்னாடியே நாங்கள் ஆன்லைனில் திருப்பதியில் ரூம் புக் பண்ணிட்டோங்க. ஆன்லைனில் ரூம் புக்கிங் பண்ணலான் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் ட்ரிப்பு பிளான் பண்ண உடனே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ரூம் புக்கிங் பண்ணிட்டீங்க ஆன்லைனில் அப்படின்னா உங்களுக்கு ரூம் ரெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். பக்கம் போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் ரெண்ட் அதே இது ஜாஸ்தி ஆயிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்லைனில் ரூம் புக்கிங் பண்ணிவிட்டு அதை கன்ஃபார்மும் பண்ணிக்கிங்க. இங்கே பக்கத்துலேயே விநாயகர் சிலைகள் செஞ்சுட்ருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்காக அவ்வளோ பெரிய சிலைகள் செஞ்சுட்ருக்காங்க. பட் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ திருப்பதியில் அலமேலு மங்காபுரம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஃபோனெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போகல, அதனால் வீடியோஸ் எதுவுமே எடுக்கல. ஃபோட்டோஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குளத்துல தண்ணி அவ்வளோ தெளிவாக இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நாங்கள் ரூமுக்கு போயாச்சுங்க. நாங்கள் தங்கின்ற ரூம் பெர்ல் ஸ்டே. இது பார்த்திங்கன்னா திருப்பதி அந்த உள்ள கோயிலுக்கு போகிற ஆர்ச் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து நம்ம தங்கியிருக்க ரூம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான். பட் அந்த அளவுக்கு நமக்கு ட்ராவலிங் தெரியலை, ஈஸியாக தான் போயிட்டு வரதுக்கு இருந்தது. இங்கே நாங்கள் தங்கியிருந்த ரூம்லேருந்து பார்க்குறப்ப பெருமாளின் முகம் அந்த மலை மகுடில் தெரியுதுன்னு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த இடம் எங்கே இருக்குன்ட்டு. அவங்களுக்காகவே இந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கொண்டுட்டு போன திங்ஸ் எல்லாம் நான் கபோர்டில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பெரிய தம்பி டிவி போட்டு அவர் சேனல் வருதான்னு ஆல்டர் பண்ணி பார்த்துட்டு இருந்தார். உடனே சின்னவர் வந்து ரூம் டூர் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படி மதியத்துக்கு கொண்டு வந்த புளி சாப்பாடு சரியாக போச்சு. ஸோ நைட்டுக்கானது பார்த்திங்கன்னா சப்பாத்தி. இது எப்போவுமே வந்து இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக போட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு எடுத்து வந்துடுவேன். ஏன்னா குட்டீஸுக்கு பார்த்திங்கன்னா இடையில பசிக்குதுன்னா கூட அப்படியே ப்ளைனாக எடுத்து ரோல் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காகவே இப்படி கொண்டு வந்துடுவேன். தக்காளி தொக்கு ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேங்க. இந்த தக்காளி தொக்கு நான் எப்படி செஞ்சேங்கிறது வீடியோ எடுத்துருக்கேன். அதை நான் ஒரு ஷார்ட்ஸாகவே உங்களுக்கு நான் போடுறேன். புதிய நண்பர்களாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோஸை ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறப்ப டீலக்ஸ் ரூம் தான் கேட்டிருந்தோம். பட் இங்கே வந்தப்போ அந்த ரூம் ஃப்ரீயாக இல்லை அப்படிங்கிறனால எங்களுக்கு அந்த ஒரு ரூம் ரெண்ட்லேயே வந்து எங்களுக்கு இந்த 2 ரூம் கொடுத்துருந்தாங்க. இதை நாங்கள் எதிர்பார்க்கல. பட் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த ரெண்ட்டில் வந்து எங்களுக்கு இப்படி 2 ரூம் வந்தது அப்படின்னுட்டு. இனி சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு திருப்பதியில் எங்கெங்கே போகலாம் நல்லா பிளான் பண்ணிட்டோங்க. இவ்வளோ இடங்கள் திருப்பதியில் இருக்கா அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுக்கு இந்த இடம் வந்தப்போ தான் தெரிஞ்சது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் பாருங்கள். புதிய நண்பர்களாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. எங்கள் வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிடுங்க. பாய்.